தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர். அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார். பெனால்டி, ஒன்லி பெனால்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடின்னா அப்ப பணம் எவ்வளவு இருக்கு? முதலீடு இங்க இருக்கு. நீங்க ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேட்கிறேன். உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை யார்கிட்ட இருக்கு? பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்றாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்றாரு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். வார நேரம் ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுவேன். என்ன எதுக்கு போய் சொல்றீங்க? பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்திருக்கு, எந்த பக்கம் வந்திருக்கு? எந்த பக்கம் வந்திருக்கு? அவ்வளவு கோடி முதலீடு வருது, ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு. எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின் கட்டணம் உயருது? எதுக்கு உயருது? சொத்து வரியா உயருது? மின் கட்டணம் உயர்ந்தா மின் கட்டணம் தான் உயருதுன்னு இருப்பீங்களா? நெசவு, சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல. சொல்லுங்க. இப்ப நான் ஒரு மளிகை கடைக்கு போறேன், அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு, அந்த வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது, அத்தியாவசிய பொருளை தானே அந்த விலை ஏறுது. தக்காளி இருபது ரூபான்னா முப்பது ரூபா ஆகிறதுக்கு காரணம் என்ன? அவர் வாடகை கட்டணும், அவர் மின் கட்டணம் கட்டணும், இதெல்லாம் உயரும் போது அத்தியாவசிய பொருளை போய் சேர் ஏறுந்து ஏறுது. இந்த அடிப்படையை யோசிக்கணுமா இல்லையா? சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுத்தி பார்க்க போனேன், போயிட்டு வாங்க, யாரும் கேட்கல. அதுக்கு முதலீட்டை ஏன் ஒரு காரணமா சொல்றீங்க? இது வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை முறை துபாயில இருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை? வெள்ளை அறிக்கை லண்டன்ல இருந்து வந்தது. என்ன தம்பி இன்னும் கோழி குண்டு அடிக்கிற பசங்க, பல்லாங்குழி விளையாடுற பசங்க, கிச்சு கிச்சு தாம்பாலம் விளையாடுற பசங்கன்னே இந்த எல்லாரையும் நினைச்சிட்டு இருந்தா அப்படி தம்பி? உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்கான் தம்பி. அமெரிக்கால எப்படி இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது, ஆப்பிரிக்காவில் எப்படி இருக்குது, ஆஸ்திரேலியா ஜப்பான்ல எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நீங்க இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை இழந்துக்கிட்டு இருந்தா எப்படி? சரி, அவர் ஐயா அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு, பிள்ளை இங்கே கார் ஓட்டுறாரு, நாங்கள் தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் சொல்றாங்க, போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிடுச்சு, டெங்கு அதிகமாயிடுச்சு. அப்ப என்ன சொல்லுது? நல்ல வளர்ச்சி, போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்குல்ல, வளர்ச்சியா இருக்குல்ல. கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்ககிட்ட திட்டம் இருக்கா? எங்கிருந்து உற்பத்தி ஆகுது? நீர் தேங்கி அழுக்காவது குப்பையில். குப்பை எதனால குப்பையாகுது? அது பிளாஸ்டிக்கு, நெகிழி. அதை ஏன் தடை செய்ய முடியல? ஏதோ நீங்க சரி, வேற ஏதாவது கேள்வி?
இலங்கை கடற்கொள்ளையை வந்து தமிழக மீனவர்கள் வந்து தொடர்ந்து கைது பண்றாங்க. இப்போ கூட தூத்துக்குடியில் கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கு. மத்திய அரசு வந்து மீனவர் தமிழக மீனவர்கள் பத்தி உங்க மனநிலை பாக்குது.
அதிமுகவும் வந்து போராட்டங்களை கையில் எடுத்திருக்காங்க. இதுல நாம் தமிழர் கட்சி நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஒன்பதாம் தேதி அதிமுக போராட்டம் என்ன?
மீனவர்.
நான் வந்து நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம், போராடி ஓஞ்சிட்டேன்னு கூட எடுத்துக்கலாம். பல ஆண்டுகளாக போராடி இருக்கேன், அதுக்காக சிறைக்கு போயிருக்கேன், எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். நான் எடுத்து எடுத்து இந்த கருத்துக்களை சொல்கிறோம், யாருமே இதை கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை. அவங்க முன்வைக்கிற ஒரே இது வந்து எல்லை தாண்டி மீனவர்கள் வருகிறார்கள். இதில் நுட்பமாக நீங்கள் விளங்கிற வேண்டியது, எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார். ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை? ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை, ஏல விடப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலை பறிக்கப்படுவதில்லை, கிழிச்சு வீசப்படுவதில்லை? ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை? அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை, எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை அவனுக்கு. அதை ஒத்துக்கிறீல்ல? சரி, இத்தனை பேர் இவ்வளவு சித்திரவதைப்படுறமே, ஏன் இந்த இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ எங்களை கண்டுகொள்ளல? இந்துங்கிற ஒரே நாடுங்கிற, ஒரே ரேஷன் கார்டுங்கிற, ஒரே வரிங்கிற, ஒரே தேர்தலுங்கிற, ஒரே தேர்வுங்கிற, இப்ப நாங்க ஒரே நாட்டின் குடிமக்களா இல்லையா? சரி, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு, அது எதுக்கு இருக்கு? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு முன்னாடி முப்பத்தொன்பது, என்ன போய் பண்ணிட்டு இருக்காங்க? என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த அதிகாரங்களை ஒழிக்கும் போதுதான் மக்களின் நலன் இருக்குது. நீங்க வேணா, நான் இந்த இடத்துல சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், என்னை நீங்க வந்து ஒரு கேலி பொருளாவே பாக்குறீங்க. நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சரா வந்து உட்காரும்போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில கையெழுத்துட்டு பதவி விலகிறேன். தொட சொல்லுங்க பாப்போம்.